ரணில் விக்ரமசிங்கே பொறுத்தவரையிலே அவர் ஒரு செவ்வி ஒன்று கொடுப்பதாக இருக்கலாம் அல்லது ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுக்கிறதா இருக்கலாம். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் ஐ கான்டாக்ட் வச்சுக்கொள்ள மாட்டார். நிச்சயமாக அவர் கண்ணோடு கண்ணை பார்த்து அல்லது ஊடகவியலாளர் சந்திச்சோ அல்லது அவருக்கு எதிரே இருக்கக்கூடியவருடைய கண்ணை பார்த்து கதைக்கின்ற வழக்கம் அவருடைய கிடையாது. ஆனால் நேற்று அந்த செவ்வியிலே, நேற்று அல் ஜசீராவுடைய மஹதி ஹசனுடைய அந்த செவ்வியிலே ரணில் விக்ரமசிங்க தன்னை அறியாமலேயே அவருடைய ஐ கான்டாக்ட் அதிகமான சந்தர்ப்பத்திலே ஊடகவியலாளரை சந்திக்கக்கூடிய, அவர் நேர கண்ணை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சு. இதற்கு முந்தைய எந்த நீங்கள் விஷயத்தை பார்த்தாலும் ரணில் விக்ரமசிங்க ஒரு நாளும் நேரடியாக கண்ணை பார்த்து கதைக்க மாட்டார். அப்படி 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 தான் கதைப்பார் அவர். என்றால் அவருக்கு ஐ கான்டாக்ட் வச்சு பேசக்கூடிய ஒரு ஆள் ரொம்ப அப்போ அவங்க பேச மாட்டாங்க. அவங்க பேசக்கூடிய அப்படியாக பேசக்கூடியவங்க ஒரு மோசமான சிந்தனையில் உள்ளவங்க தான். ஆனால் இந்த நேற்றைய அந்த சம்பவத்திலே ரணில் விக்ரமசிங்கவிடம் வந்து வைக்கப்பட்ட அத்தனை கேள்விகளும் அவர் ஆட்சியில் இருந்த சந்தர்ப்பத்தில், அவர்கள் அதிகாரத்தில் இருந்த சந்தர்ப்பத்திலே இடம்பெற்ற அசம்பாவிதங்கள் குறித்து அல்லது பிரச்சனைகள் குறித்தே அவரிடம் விசாரிக்கப்பட்டது. இதிலே திட்டமிட்டு டயஸ்கோராக்களுடைய சேவை தேவையை நிறைவேற்ற வேண்டும் என்ற எந்த அடிப்படையும் இல்லாத ஒரு கருத்தையை அவர் வெளியிட்டிருக்கிறார். நிச்சயமாக அவ்வாறு இல்லை. ஊடக சந்திப்பென்றால் என்னை என்னை பற்றின நீங்கள் சாதகமாகவும் கேள்வி கேட்பீர்கள், எனக்கு திக்குமுக்க கூடிய அளவிலான கேள்விகளும் நீங்கள் ஊடகவியலாளர்கள் உங்களுக்கு தேவை மக்களுக்கு சரியான விதத்திலே தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பைத்தான் ஊடகவியலாளர்கள் செய்கின்றார். நீங்கள் எனக்கு சாதகமாகவும் எனக்கு சார்பான கேள்வியை கேட்கவில்லை என்று சொன்னதுக்காக இல்லை நீங்கள் இன்னொருத்தருடைய தேவைக்காக நீங்கள் செய்கிறீர்கள் என்று குற்றச்சாட்டை நான் வைக்கிறதா என்றால் நான் உண்மையிலேயே ஊடக தர்மத்தை அறியாத நிலையிலே நான் வந்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க ஒரு ஜாம்பவானாக குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் தன்னை ஒரு ஜாம்பவானாகவே காட்டி வந்திருக்கின்றார். அவ்வாறான ஒருவர் ஒரு ஊடகங்களிலே சென்று தான் ஒரு மொக்கேனப்பட்டு வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமையில் இருக்கிறது. அதனால் இலங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய ஊடகங்களிலே அவர்கள் அதிகாரத்தில் இருக்கிற போது செய்கின்ற போது அவர்கள் சில சந்தர்ப்பங்களிலே ஊடகங்களிலே இவ்வாறான விடயங்களை செய்யாதீர்கள், சொல்லாதீர்கள், அதை கட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஊடகங்களும் அதை அனுசரித்த ரீதியிலே தான் அவர்கள் இந்த நாட்டுக்குள்ளே செய்ய வேண்டும். நாட்டுக்கு வெளியில் என்பது அவர்கள் அவர்களுக்கான ஊடக தர்மத்தையும் ஊடகத்தினுடைய உச்சகட்ட பயன்பாட்டை பயன்படுத்தக்கூடிய நிலையிலே தான் சில. அதிலும் அல் ஜசீரா என்பது பல உண்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஊடகம். அப்போ அந்த அல் ஜசீராவில் இருக்கக்கூடிய மஹதி ஹசன் என்பவர், இவரை விட வயசு நாற்பத்தஞ்சு வயதுடைய ஒரு ஊடகவியலாளர். அவர் கேட்கின்ற கேள்வி அனைத்துமே இவருடைய காலத்தில், இவர் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய காலத்தில், இவர் யகபாலன் ஆண்டு, அதாவது நல்லாட்சி அரசாங்கத்தில் இருக்கின்ற போது ஈஸ்டர் குண்டு தாக்கல் இடம்பெற்றது. இவர் இளைஞர் விவகார அமைச்சராக இருந்த சந்தர்ப்பத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய ஜூலை கலவரம் ஏற்பட்டது. ஜூலை கலவரத்துக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்டது. இது போன்று அவரிடம் கேட்கப்பட்ட ஐந்து ஆறு கேள்விகள் அனைத்துமே இவர் அதிகாரத்திலே, இவர் அதிகாரத்தில் இல்லாத போது அல்ல.